ஒரு முக்கியமான அப்டேட். இப்போது நேற்று வீடியோவில் பார்த்துருந்தோம், ஹவுதீஸ் அமெரிக்காவுக்கும் யூகேக்கும் அகேன்ஸ்டாக அவங்களோட கப்பல்கள் மேலே மிகப்பெரிய தாக்குதலை நடத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்போது ஹவுதீஸ்க்கு அகேன்ஸ்டாக நேற்று நைட்டு, அதாவது சரியாக ஒரு 6-7 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ரிட்டாலியேஷன் அட்டாக்கை அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் யூகே, நெதர்லாண்ட், பஹ்ரைன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5க்கும் அதிகமான நாடுகள் சேர்ந்து டைரக்டாக இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. இதில் அமெரிக்காவும் யூகேவும் அவங்களோட போர் விமானங்களையும் போர் கப்பல்களையும் ஹவுதீஸ்க்கு எதிராக அகேன்ஸ்டாக திருப்பி கிட்டத்தட்ட 16லேருந்து 20க்கும் அதிகமான சைட்ஸில் ஒரு மிகப்பெரிய அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதில் ஏமனை சேர்ந்த ஹவுதி ரிபல்ஸ் நிறைய பேர் கொல்லப்படலாம்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அச்சம் கிளம்பியிருக்கு. இப்படி ஒரு அட்டாக்குக்கு ஆஸ்திரேலியா, கனடா, பஹ்ரைன், நெதர்லாண்ட்ஸ் இந்த மாதிரி நாடுகள் இன்டெலிஜென்ஸ் இன்புட்டை கொடுத்து உதவி இருக்காங்க. ஹவுதீஸ் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை, நீங்கள் தொடக்கூடாத இடத்த தொட்டுட்டீங்க, கூடிய சீக்கிரத்தில் இதற்கான எதிர்வினையை நீங்கள் ஹெவி பே பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு டைரக்டாக ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள குதிக்கிற விதமாக ரஷ்யா உடனடியாக யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளியை கூட்டணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஹவுதிஸ் மேலே அமெரிக்கா நடத்தின தாக்குதல் தப்புன்னு சொல்லிட்டு ஈரான் இந்த அட்டாக்குக்கு அகேன்ஸ்டாக மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. நீங்கள் அமெரிக்கா ஒரு ரீஜனல் வாருக்கான ஒரு மிக முக்கியமான ஸ்பார்க்கை இக்னைட் பண்ணி வச்சிட்டீங்க, இதுக்கப்புறம் ஹவுதியோட ஆட்டம் வேற லெவலில் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு டைரக்டாக அமெரிக்காவுக்கு ஒரு த்ரெட்டை கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாக்கை அமெரிக்கா எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட ஏர்கிராஃப்ட் கரியரான ட்வைட் டி ஐசன்ஹோவரையும் நிறைய க்ரூஸ் மிசைல்ஸை ஃபயர் பண்ணுற நிறைய மிசைல் ஃப்ரிகேட்ஸையும் இந்த ஹவுதிஸ்க்கு எதிராக யூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பிரிட்டனோட 2 கப்பல்களும் அமெரிக்காவோட இந்த ஒரு ஏர்கிராஃப்ட் கரியர், அது மட்டும் இல்லாமல் சப்மரைன்ஸுமே இதில் அமெரிக்கா யூஸ் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா சப்மரைன் லான்ச் டோமஹாக் க்ரூஸ் மிசைல்ஸும் இந்த ஹவுதிஸ்க்கு எதிரான இந்த ஒரு யுத்தத்தில் இப்போ பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதை யுத்தம்னு சொல்கிறது இப்போதைக்கு சரியான டைமாக இருக்கும்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வார் கூடிய சீக்கிரத்தில் ஒரு மிகப்பெரிய வார எஸ்கலேட் ஆக போகிறதுக்கு ஆரம்ப கட்ட அடினே சொல்லலாம். ஹவுதிஸ் ஆல்ரெடி வார்ன் பண்ணியிருந்தாங்க. இப்போ நாங்கள் பண்ணியிருக்கிறதுக்கு அமெரிக்காவும் பிரிட்டனும் எப்படி எதிர்வினையாற்றுவாங்க, ஈரானுமே சொல்லியிருந்தாங்க கூடிய சீக்கிரத்தில் மேபி அமெரிக்காவும் யூகேவும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரைக்கை இந்த ஹவுதிஸ் மேலே பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை இப்போ பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய பேர் உயிரிழந்ததற்கான வாய்ப்பு இருக்குது. அதுதான் ஹவுதிஸோட கோவத்தை இன்னும் அதிகப்படுத்தும்னு சொல்லலாம். ஹவுதிஸ் கிட்ட எக்கச்சக்க வெப்பன் சிஸ்டம்ஸ் இருக்குது. ஆல்ரெடி நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், சோவியத் ஏரா, அதாவது நம்ம கிட்ட இருக்க பிரம்மோஸ் மிசைலோட ப்ரீவியஸ் வெர்ஷன் எல்லாமே சோவியத் ஏராவால் தயாரிக்கப்பட்ட அந்த ஆன்டிஷிப் மிசைல்ஸ் எல்லாமே இன்னமும் ஹவுதிஸ் கிட்ட இருக்குது. ஆனால் அது எதையுமே இன்னமும் ஹவுதிஸ் பயன்படுத்தலை. ஒருவேளை அதை மட்டும் இப்போ பயன்படுத்திட்டாங்கன்னா கண்டிப்பாக இது வேர்ல்டு வார் 3ல கூட போயிட்டு முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன நாடு, ஒரு சின்ன ரிபல் குரூப்ஸ்க்கு அகெயின்ஸ்டாகவே அமெரிக்கா இத்தனை நாடுகளோட உதவியோட இவ்வளோ பெரிய அட்டாக்கை அந்த சின்ன நாட்டுக்கு எதிராக பண்ணியிருக்காங்க. இப்போ ஹவுதிஸ் இந்த அளவுக்கு அட்டாக் பண்ணுறதுக்கு காரணமே இஸ்ரேலுக்கு அகெயின்ஸ்டான தீர்மானத்தை கொண்டு வரணும், இஸ்ரேலை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு தான். ஆனால் அமெரிக்கா அது எதையுமே கேட்குற மாதிரி தெரியல. இந்த அட்டாக்கை நியாயப்படுத்துகிற மாதிரி அமெரிக்கா தரப்புலேருந்து, அதுவும் பிரசிடென்ட் பைடன் நடுராத்திரியில் என்ன ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காருன்னா, நாங்கள் செஞ்சது எங்களுக்கு எந்த விதத்துலையும் தப்பாக தெரியல, எங்களோட மக்களுக்கு வர வேண்டிய பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் உலக பொருளாதாரத்தையே இந்த ஹவுதிஸ் வந்து கொஞ்சம் நிறைய சிக்கல்களை கொடுத்துட்ருக்காங்க கப்பல்களை போக விடாமல். அதனால எங்களோட நாட்டு மக்களோட நல்லதுக்காகவும் அந்த வழியாக வர எல்லா கப்பலோட பாதுகாப்புக்காகவும் தான் நாங்கள் இப்படி ஒரு அட்டாக் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அவரோட கருத்தை அவர் அந்த இடத்துல நியாயப்படுத்தி அவங்க பண்ணுறது எல்லாமே நல்லதுன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கியிருக்காங்க. ரிஷி சுனாக் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து எந்த விதமான ஹவுதிஸ் அட்டாக்கையும் இதுக்கப்புறம் டாலரேட் பண்ணிக்க மாட்டோம். ஹவுதிஸ் எங்களோட கப்பல்களை தொட்டாங்கன்னா இல்லை அந்த வழியாக வர எந்த ஒரு வர்த்தக கப்பலையும் தொட்டாங்கன்னா இதை விட அதிகப்படியான தாக்குதல் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதே டைமில் ஹவுதிஸ் இப்போ என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் பண்ணக்கூடாத பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, ஹவுதிஸ் வந்து சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கீங்க, எங்களோட ஒரிஜினல் பவர் என்ன, எங்களோட பொட்டன்ஷியல் என்னன்னு சொல்லிட்டு இதோட ஹீட்டை கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் உணர்வீங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக இப்படி ஒரு கிளியர் மெசேஜை கொடுத்துருக்காங்க. இந்த தாக்குதல் நடந்தல முக்கியமான சில இடங்கள் எதுன்னு பார்த்தோன்னா பனின்ற இடம். இந்த பனின்ற இடம் ஹவுதிஸோட ஒரு முக்கியமான ட்ரோன் லான்ச் சைட்டுன்னு சொல்லலாம். அமெரிக்காவுக்கு யூகேக்கும் அகேன்ஸ்டான ட்ரோன் ஸ்ட்ரைக் எல்லாமே இந்த இடத்துல இருந்து லான்ச் செய்யப்பட்டது தான். அடுத்ததா Saada military base, ABS airport, Hudaydah airport, Taiz military base, இந்த இடங்கள் எல்லாமே இந்த ஹவுதிஸோட க்ரூஸ் மிசைல்ஸையும் நிறைய விதமான ட்ரோன்ஸ் லான்ச் பண்ணுற சைட் தான். இது எல்லாத்தையுமே அமெரிக்கா குறி வச்சு அடிச்சிருக்காங்க. இதில் அமெரிக்காவோட F-35 விமானங்கள் கூட பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். யூரோப்போட யூரோ ஃபைட்டர் டைஃபோனையும் யூகே இதில் பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாயிட்டு இருக்கு. இப்போதைக்கு இந்த விஷயம் பெரிய எஸ்கலேஷனாக போயிட்டு இருக்கு. வேர்ல்டு வார் 3 இந்த டேக் இப்போ ட்விட்டர் ஃபுல்லாக ட்ரெண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஒரு அட்டாக்கை மையப்படுத்தி ஈரான் அமெரிக்காவோட ஒரு கப்பலை சிறைபிடிச்சிட்டாங்க. என்னடான்னு கேட்குறீங்களா? ஆமாம், நீங்கள் கேட்டது உண்மைதான். அமெரிக்காவோட கண்ட்ரோலில் இருக்க ஒரு ஷிப்பை ஈரான் ஒட்டுமொத்தமாக சிறைபிடிச்சு இப்போ அதை அவங்களோட நாட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. இது இந்த வாரில் ரொம்பவே ஒரு முக்கியமான எஸ்கலேஷன் அண்ட் இந்த வாரில் ரொம்பவே ஒரு முக்கியமான டைம்னு சொல்லலாம். இதுக்கு அமெரிக்கா எப்படி இப்போ ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்றது யாரோட கண்களுக்குமே அவ்வளோ எளிதில் புலப்படுறதா இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. ரஷ்யா அவங்களோட ஏர்பேசஸை இப்போது உக்ரைனுக்கு பெயிட்டாக வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னடா சொல்கிறீங்களா? ஆமாம், உக்ரைனை கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யாக்குள்ளே தாக்குதல் நடத்துறதுக்கு ரஷ்யாவே இழுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இது முதல் விஷயம். சூயஸ் ராஜன் இந்த கப்பலை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அப்படி தெரியாமல் இருக்கவங்களுக்கு ஷார்ட்டாக ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த கப்பலானது ஈரானோட எண்ணெய்களை வெளியில் கொண்டு போகுதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஈரானோட கான்ட்ராக்டில் இருந்த ஒரு கப்பல்னு சொல்லலாம். இந்த கப்பலை ஏப்ரல் 2023 கிட்டத்தட்ட 8 லட்சம் பேரல் ஆயிலோட அமெரிக்கா சீஸ் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்குறீங்கன்னா, ஈரான் மேலே எக்கச்சக்க பொருளாதார தடைகள் இந்த அமெரிக்காவால் போடப்பட்டிருக்கு. ஈரான் கிட்ட யாருமே ஆயில் வாங்கக்கூடாதுன்றது தான் அதோட முதன்மையான நோக்கம். அப்படி ஏதாச்சும் ஒரு கப்பல் இல்லை ஏதாச்சும் ஒரு நாடு ஈரான் கிட்ட இருந்து அமெரிக்கா கிட்ட அனுமதி வாங்காமல் இந்த பொருளாதார தடைகள்ல இருந்து கொஞ்சமாக விலக்கு வாங்காமல் ஆயில் வாங்கிட்டாங்கன்னா அந்த நாட்டு மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் கொண்டு போகிற அந்த கப்பல் ஒட்டு மொத்தமாக பறிமுதல் செய்யப்படும். அந்த கப்பலோட ஓனருக்கு ஒரு மிகப்பெரிய தொகை, பல மில்லியன் மதிப்பிலான தொகை அபராதமாக வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த கப்பல் அமெரிக்காவோட கண்ட்ரோலுக்கு வரும். இப்படி ஈரானோட ஆயிலை கொண்டு போனதாக சொல்லி கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு மேலே ஈரானோட ஆயிலை திருட்டுத்தனமாக பல நாடுகளுக்கு விற்பனை பண்ணதாக சொல்லி இந்த ஒரு கப்பலை ஏப்ரல் 2023 அமெரிக்காவோட கடற்படை மொத்தமாக இவங்க கிட்டேருந்து சீஸ் பண்ணி அதை அமெரிக்காவுக்கு கொண்டு போகிறாங்க. இப்படி கொண்டு போகப்பட்ட அந்த கப்பல் இப்போ சென்ட் நிக்கோலஸ்ன்ற பேரில் அமெரிக்காவால் இயக்கப்பட்டுருக்கு. ஆக்சுவலாக அமெரிக்காவோட கண்ட்ரோலில் தான் இன்னுமே அந்த கப்பல் இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்படி இயங்கிட்டு இருக்க அந்த கப்பலை இன்னைக்கு கல்ஃப் ஆஃப் ஓமனில் வச்சு ஈரான் மொத்தமாக சீஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் கேட்குற வார்த்தைகள் உண்மைதான். அமெரிக்காவோட கண்ட்ரோலில் இருக்க ஒரு கப்பலை ஈரான் ஒட்டுமொத்தமாக சீஸ் பண்ணி எங்களோட கப்பலை நாங்கள் திரும்ப எடுத்துக்கிட்டோம், உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு டைரக்டாகவே நீ வேணால் சண்டைக்கு வாடான்ற மாதிரி ஒரு ஓப்பன் த்ரெட்டை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாகவே இந்த எஸ்கலேஷன்ஸ் எல்லாம் இந்த ரெட் சீயை மையப்படுத்தியும் இந்த ஈரான் இஸ்ரேலை மையப்படுத்தியும் ரொம்பவே அதிகமாகிட்டு வருது. ஒரு பக்கம் ஹவுதீஸ் ஓப்பனாக அவங்க எச்சரிக்கையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக எந்த நாடுகளும் நடவடிக்கை எடுக்க தயங்கினா எங்களோட தாக்குதல் இன்னமும் வீரியம் அடையும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் இந்த அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய குடைச்சலை கொடுத்துட்டே இருக்குன்னு சொல்லலாம். அமெரிக்கா என்னதான் பெரிய வல்லரசாக இருந்தாலும் இவங்க இந்த ஹவுதீஸை கண்ட்ரோல் பண்ணால் டேரெக்டாக ஏமனுக்குள்ளே இறங்கினா தான் இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட புற்றீசல் மாதிரி இந்த ஹவுதீஸ் எந்த பக்கம் இருந்து அட்டாக் பண்ணுறாங்க, எந்த இடத்துல அவங்கள ஆன்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எதையுமே அமெரிக்காவால் அவ்வளோ சீக்கிரம் கெஸ் பண்ண முடியல. இப்போ நடந்த இந்த தாக்குதல் கூட, அமெரிக்க கப்பல்கள் மேலே நடந்த தாக்குதல் கூட அவங்களோட ஹவுதிஸ் சில பேரை அமெரிக்க இராணுவம் கொன்னுருச்சு. அதுக்கு பழிவாங்குற நடவடிக்கையாகவும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையாகவும் தான் இன்னமும் ஹவுதிஸால் சொல்லப்படுது. இப்போ ஈரான் இப்படிப்பட்ட ஒரு கப்பலை சீஸ் பண்ணியிருக்கிறது அமெரிக்காவுக்கு டைரக்டாக பல ப்ரெஷரை ஏற்படுத்தும். இன்னமும் நிறைய அட்வான்டேஜஸை ஈரான் எடுக்கிறதுக்கு இது ஒரு ஆரம்ப புள்ளினே சொல்லலாம். அடுத்ததாக ரஷ்யாவோட ஒலினியா ஏர்பேஸ். இது ரஷ்யாவோட முர்மான்ஸ்க் ரீஜியனில் இருக்க ரொம்பவே முக்கியமான ஒரு ஏர்பேஸ்னு சொல்லலாம். இது கிட்டத்தட்ட ஃபின்லாண்டோட பார்டரை ஒட்டி இருக்க ஒரு ரஷ்யாவோட ஃபார்வர்ட் ஏர்பேஸ். இந்த ஏர்பேஸ்ன்றது உக்ரைனோட கண்களுக்கு இப்போது ரஷ்யா ஒரு பெயிட்டாக காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னடான்னு கேட்குறீங்களா? எப்படி ஒரு சின்ன மீனை அந்த தூண்டில் முள்ள மாட்டி ஒரு பெரிய மீனுக்கான ட்ராப்பாக அதை செட் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த ஒரு ஏர்பேஸை இப்போ ரஷ்யா உக்ரைனுக்கு ட்ராப்பாக செட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்குறீங்களா? இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து எப்போ உக்ரைனோட அட்டாக் வந்து ரஷ்யாவுக்குள்ளே ஊடுருவ ஆரம்பிச்சதோ அப்போலேருந்து ரஷ்யர்கள் ரொம்பவே அவங்களோட ஏர்பேஸஸை ரொம்ப பத்திரமா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அப்படி இருந்தும் சில இடங்களில் சில ஏர்பேஸில் உக்ரைனோட உளவாளிகள் மூலியமாகவும் உக்ரைனோட ட்ரோன் அட்டாக்கும் நடந்துட்டு தான் இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் கூட அந்த மாதிரி ஒரு தாக்குதல் ரஷ்யாவுக்குள்ளே நடந்துச்சு. இப்போ ரஷ்யன்ஸ் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, உக்ரைனை எப்படியாச்சும் ரஷ்யாவுக்குள்ள தாக்குதல் நடத்த வச்சு அந்த தாக்குதலுக்கு உக்ரைனை மொத்தமாக காரணமாக வைக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் இப்படி ஒரு பிளான்ஸை பண்ணிட்டு இருக்கிறதா இந்த ஒரு ரிப்போர்ட்டை வெளியாயிருக்கு. என்னன்னா, இப்போ இந்த ஏர்பேஸ் எல்லாத்தையுமே அவங்க அந்த விமானங்களை எந்த ஒரு அட்டாக் ப்ரூஃப் ஷெல்டர்லையும் நிறுத்தலை, எல்லாத்தையுமே ரன்வேல, அது சர்வீஸ் பண்ணுறதை கூட ரன்வேல வச்சே பண்ணிட்டு இருக்காங்களாம். அந்த இடத்துல இருக்க Tu-95 விமானங்களாக இருக்கட்டும், Tu-22M3, அது மட்டும் இல்லாமல் ஏரியல் ரீஃபியூல் பண்ணுற எல்லா விமானங்களும் இந்த இடத்துல ஓப்பனாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இது உக்ரைனை என் மேலே தாக்குதல் வந்து நடத்துன்ற மாதிரி ஒரு தூண்டுற விதமாகவே ரஷ்யன்ஸ் நிறுத்தி வச்சிருக்கிறதா இந்த ஒரு ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல இது மட்டும் தான் பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா, மேபி இதுக்கு ஆப்போசிட்டாக இன்னொரு விஷயம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யன்ஸ் எப்பயுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸை ஒரு பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் நிறுத்தி வைக்க மாட்டாங்க. ஏனோ தானோன்னுட்டு கிட்டத்தட்ட யார் என்ன பண்ணிட போகிறாங்கன்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. அந்த பிரச்சனை ரஷ்யன்ஸ்க்கு எப்பயுமே இருந்துட்டு இருக்கு. அதனால தான் சில இடத்துல ரஷ்யாவுக்குமே எதிர்பார்க்காத சில அடிகள் விழுந்துட்டு இருக்கு. ஒருவேளை அந்த மனப்பான்மையில் கூட இந்த விமானங்களை இப்படி நிறுத்தி வச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பில் இருக்கவங்க சொல்கிறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு அதிகமான விமானங்கள், இந்த டேங்கர் ரீஃபியூலர் விமானங்களாக இருக்கட்டும், இல்லை இந்த பாம்பர்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே உக்ரைனுக்குள்ளே போயிட்டு இப்போ அதிகப்படியான தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. இந்த டிசம்பர் மாதம் நடந்த கடைசி கட்ட தாக்குதல்லேருந்து இந்த ஜனவரி 8ஆம் தேதி நடந்த தாக்குதல் வரைக்கும் இந்த ஏர்பேஸ்ல இருந்து கூட விமானங்கள் கிளம்பி போயிட்டு உக்ரைனுக்குள்ள தாக்குதல் நடத்திட்டு திரும்ப வந்திருக்கு. பேசிக்காக இந்த இடத்துல ரீஃபியூலர் விமானங்கள் இருக்கிறது இன்னும் பல சந்தேகங்களை கிளப்பியிருக்குது. என்னன்னா, இந்த பாம்பர் விமானங்களுக்கு ரேஞ்சுன்றது ரொம்ப அதிகம். அதுங்களால் ரீஃபியூல் பண்ணாமலேயே உக்ரைனோட டெரிட்டரிக்குள்ளே ரொம்பவே டீப்பாக போயிட்டு அட்டாக் பண்ணிட்டு இந்த ஏர்பேசஸ்க்கு திரும்ப முடியும். ஆனால் இப்போ இந்த இடத்துக்கு ஏர் ரீஃபியூலர் விமானங்களை கொண்டு வந்திருக்கிறது மேபி இன்னமும் இந்த பாம்பர்ஸோட ரேஞ்சை இன்க்ரீஸ் பண்ணும், அடிக்கடி இந்த பாம்பர்ஸை மிஷனில் வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு ரஷ்யா ஒரு முடிவில் இருக்காங்கன்றதை ரொம்பவே தெளிவாக காட்டுது. ஒருவேளை ரஷ்யா மட்டும் இதை உக்ரைனுக்கு ஒரு ட்ராப்பாக செட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக உக்ரைன் அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு அட்டாக் நடத்திட்டாங்கன்னா அதை காரணமாக வச்சு ரஷ்யா இப்போ உக்ரைனை வேறு மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள். ஆல்ரெடி 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், கார்கிவ் ரீஜன் தான் கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஹாட் டாப்பிக்காக மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கார்கிவ் ரீஜனில் இப்போது 2 முக்கியமான ஹோட்டல்ஸ் மேலே அட்டாக் ஆனது நடத்தப்பட்டிருக்கு. அந்த 2 அட்டாக்லையும் ரஷ்யன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துல நிறைய ஃபாரின் மர்சனரிஸ் இருந்தாங்க, வெளிநாட்டிலிருந்து வந்து உக்ரைனுக்காக போராடக்கூடிய அந்த கூலிப்படையாட்கள் நிறைய பேர் அங்கே இருந்தாங்க, அவங்கள வந்து நாங்கள் கொன்னுட்டோம்னு சொல்லிட்டு ரஷ்யா சார்பிலையும், ஆனால் அந்த பில்டிங்கில் இருந்தது எல்லாமே ஜேர்னலிஸ்ட் பத்திரிகையாளர்களை குறி வச்சு ரஷ்யா கொள்ளுதுன்னுட்டும் இப்போ உக்ரைனை சேர்ந்த அதிகாரிகள் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எது எப்படியோ ரஷ்யா அவங்களோட துல்லிய தாக்குதலை இன்னமும் ரொம்பவே அதிகமாகிட்டு வராங்க. அப்படி நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒன்று தான் இது. இப்போது இது மட்டும் இல்லாமல் ஒரே நாளில், நேற்று ஒரே நாளில் மட்டும் ரஷ்யா அவங்களோட ஃப்ரண்ட் லைனில் எல்லா இடத்துலையுமே அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஜாப்ரோசிஷியா ரீஜனாக இருக்கட்டும், கார்கிவ் ரீஜனாக இருக்கட்டும், இல்லை இந்த டொனாட்ஸ் ரிப்பப்ளிக், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே ஒரே நாளில் ஃப்ரண்ட் லைனில் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து ஏதாச்சும் ஒரே இடத்துல தான் பேட்டில் இன்டென்சிஃபையாக நடக்கும், மற்ற இடத்துல அந்த அளவுக்கு நடக்காது. ஆனால் ஒரே டைமில் இப்படி எல்லா ஃப்ரண்ட்லையும் அடிச்சிருக்கிறது ரஷ்யா ஏதோ ஒன்று பெருசாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. ஆனால் என்னன்னு தான் தெரியல. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா, ஈரான் அமெரிக்காவோட கண்ட்ரோலில் இருந்த ஒரு டேங்கரை, அதுலேயும் 1 மில்லியன் பேரலோட ஆயிலோட இப்படி ஒரு டேங்கரை ஹைஜாக் பண்ணியிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அமெரிக்காவுக்கு எதிராக ஈரான் இன்னும் என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உக்ரைனுக்கு ரஷ்யா வைக்கிற ட்ராப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம கண்டினியூஸாக வீடியோஸ் போட்டுட்டு இருக்கிறதுனால நிறைய நண்பர்கள் நோட்டிஃபிகேஷன் வரல, எங்களுக்கு வீடியோ வந்ததே தெரியலன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்லேயும் சொல்கிறாங்க, நிறைய காண்டாக்டும் பண்ணுறாங்க, எங்களுக்கு உங்களோட வீடியோட நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குன்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம அதிகமாக ஒரு நாளில் 2க்கும் அதிகமான வீடியோஸ் போடுறதுனால நிறைய நண்பர்களுக்கு இந்த இஷ்யூஸ் இருக்குது, நோட்டிஃபிகேஷன்ஸ் யாருக்கும் போக மாட்டேங்குது. ஸோ காலையில் 9 to 10 ஒரு டைம் நம்மளோட சேனல் செக் பண்ணிக்கோங்க.
ரிப்பீட்டடாக 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை, இல்லை ஈவினிங் ஒரு டைம், நைட்டு 9 மணிக்கு ஒரு டைம் சொல்லிட்டு நம்மளோட சேனலை செக் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. ஏன்னா நிறைய அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாத்தையும் உங்ககிட்ட உடனடியாக சொல்ல வேண்டியது என்னோட கடமை. அதை நான் சரியாக செய்வேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வரலனாலும் ஏதாச்சும் புதுசாக வீடியோஸ் வந்திருக்கான்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. கெட் ரெடி கைஸ், ரோலர் கோஸ்டருக்கு ரெடியாக இருங்க. ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.